அம்பாறை கல்முனை பெரிய நீலாவணை பகுதியில் கடத்தப்பட்டதாக கூறப்பட்ட வயோதிப பெண் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார்.
72 வயதான வயோதிப பெண் காணாமற் போனதாக அவரின் உறவினர்களால் கல்முனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து தேடுதலை ஆரம்பித்த போலீசார் இன்று அதிகாலை வீதியோரத்தில் இருந்து அவரது சடலத்தை மீட்டுள்ளனர். இந்த பெண் அணிந்திருந்த ஆபரணங்கள் களவாடப்பட்டுள்ளதாக அவரின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர்.
அம்மா நின்று எங்கால போனேன் இல்லையா, நான் 8 மணி எங்க அம்மாவை தேடி தவிக்கேன். மர 11 மணி பிறகு ஆக்கள் சொன்னாங்க, எங்கே கிடக்கா உம்மா மயங்கி போய் கிடக்கா சொன்னாங்க. அது பிறகு ஓடி போய் பார்த்தா எங்க அம்மா மையத்தை கிடக்கு அடிச்சு சாவச்சு போட்டு கிடந்தாங்க. எங்க அம்மா எங்க அம்மாவோட கையில இருந்த பிக்கி உரிமையில காயில போட்டு மாலை இல்லை, கையில இருந்த மோதிரம் மின்னி எல்லாம் இல்லை. இந்த கழுத்துல இருந்த 3 பவுன் மாலை, ஒரு சிமிக்கி உண்டு, ஒரு மோதிரம் உண்டு. இந்த நகைக்கான எங்க அம்மா களத்தி கொண்டு போய் அநியாயம் செஞ்சு போட்டு கிடக்காங்க. ஒரு பச்சை ஆட்டால கூட்டி போனா பிள்ளைகள் கண்ட பிள்ளை சிலிச்சு எவ்வளோ அந்த ரெண்டு மேய்க்கண்ட தெரியாம.
பொதுவாக பார்க்க போனால் இது தொடர்ச்சியாக நடக்கும் இந்த சம்பவங்கள். ஊருக்குள்ளே களவு போகிறது, சின்ன பிள்ளைகளை கடத்துறது, அப்படியான வேலை நடந்து கொண்டிருக்கு. இதே தீவிரமாக போலீஸார் தான் இதை கண்டுபிடிச்சி கூடிய நடவடிக்கைகளை எடுக்கணும் என்று சொல்ல.
அம்பாறை ஆதார வைத்தியசாலையில் சடலம் வைக்கப்பட்டுள்ளதுடன் சம்பவம் தொடர்பான விசாரணைகளை கல்முனை போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.